ஓம் முருகா போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையை, இந்த முருகன் வாக்கை கேள். உன் திருச்செந்தூர் முருகன் வாக்கை கேளு தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நேற்று இரவு தூக்கம் இல்லாமல் தவித்தாய். உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், துரோகங்கள் பற்றி சிந்தித்தாய். அதனால் தான் தூக்கமின்றி தவித்தாய். செல்வமே, இனி எந்த ஒரு கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் குறுக்கே நான் வரவிடவே மாட்டேன். நான் இப்போது சொல்வதை கேட்பாயா? தினமும் இரவு தூங்குவதற்கு முன் என் முகத்தை பார். முருகா என்று 3 முறை கூறு. ஓம் சரவணபவ என்று 3 முறை கூறு. அறுபடை முருகனே போற்றி போற்றி என்று 6 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக உன் மனம் நிம்மதி அடையும். நிம்மதியாக தூங்குவாய். எந்த ரூபத்திலாவது மறுநாள் உனக்கு நான் காட்சி கொடுப்பேன். உண்மையிலேயுமே என் பிள்ளைக்கு அருள் புரிவேன் தங்கமே. தங்கமே, நீ ஒரு முடிவு எடுத்திருக்கிறாய். அந்த முடிவில் உறுதியாக இரு. ஆனாலும் நீ எடுத்த முடிவு தவறு என்று ஒரு சிலர் உன்னை போட்டு குழப்புவார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தாதே, கேட்காதே. என் காது கேட்காது உன் பேச்சை என்று சொல்லிக்கொள். நீ எடுத்த முடிவின்படி அதே வழியிலேயே செல். உனக்கு துணையாக, பக்கபலமாக, கவசமாக உன் திருச்செந்தூர் முருகன் நான் நிச்சயமாக இருப்பேன். பின்னால் வரும் காலகட்டங்களை எல்லாம் நினைத்து வருந்தக்கூடாது. உனக்குள் இருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. எல்லா காலகட்டத்திலும் நான் உன்னுடன் இருப்பதால் உனக்கு எதுவும் நேராது, நேர விடமாட்டேன். பயப்படாமல் உன் முடிவை சரியாக செயல்படுத்தி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியான வழியில் கொண்டு செல்லணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். என் சம்மதம் இல்லாமல் யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நான் பார்த்து கொள்கிறேன். சோகமாக இருக்காதே. இங்கு நீ வருத்தத்தில் மூழ்கி இருக்கும் அளவுக்கு எதுவும் நடக்கவில்லை, நடக்க விட மாட்டேன். நீயாக பெரிதாக நினைத்துக் கொள்கிறாய். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் தான் நேற்று இரவு உன் விழிகள் உறங்க மறுத்தது. இனி பார் உன் முருகன் உனக்கு என்ன செய்ய போகிறேன் என்று. புலம்பி விட்டாய். முருகா, நான் நம்பிய உறவே எனக்கு முதுகில் குத்திவிட்டது என்று சொல்கிறாய். உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை நிச்சயமாக உன் கண்முன் நான் தெரியப்படுத்துவேன்.
நீ ஏன் இப்போது அதிகாலையிலேயே வருத்தத்தோடு இருக்கிறாய்? உன் மனதை குளிர்விக்கத்தானே போகிறேன். உன் வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை எல்லாம் பிரித்துவிட்டு உனக்கு இன்பங்களை மட்டும்தான் தரப்போகிறேன். தேவையில்லாமல் வருத்தி கொள்ளாதே. சந்தோஷமாக எழுந்து உன் வேலையை பார். நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை தெரியாமல் இருந்தேன் என்று நினைத்தாயா? இன்னும் ஒரு சில நாட்களில் பார் உனக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று. நீ ஒரு காரியத்தை நிறைவேற்ற போராடி கொண்டிருக்கிறாய். போராட்டம் என்றால் போராட்டம், அவ்வளவு மனப்போராட்டம். உன் குணம் எனக்கு தெரியாதா? நீ அடுத்தவர்களே நல்லவராக அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் உனக்கு நான் செய்யாமல் இருப்பேனா உனக்கானதை? கவலைப்படாதே. உன் கவலைதான் உன்னை அரித்து கொண்டிருக்கிறது. வேண்டாம், ஒரு நாள் உன்னை உயர்த்தும். அதுவரை எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் உன்னோடு இந்த முருகன் இருப்பேன் என்று மட்டும் உணர்ந்தால் போதும். உனக்கு எதிராக நடப்பதெல்லாம் நல்லதில் முடிய வைப்பேன். கலக்கம் கூடாது. இந்த நேரத்தில் சொல்வதை கேள். கலக்கம் இருக்கக்கூடாது. நீ என்னிடம் கேட்பதை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். நம்பு தங்கமே, என்னை நம்பு. பொறுமையாக உன்னை நான் நடத்தும் வழியில் சென்றால் போதும். நீ ஒன்றும் தப்பு செய்யவே இல்லை. உன்னுடைய வார்த்தை சுத்தமாக இருக்கிறது, உன்னுடைய செயல் சுத்தமாக இருக்கிறது. இது போதும் தங்கமே. நீ யோசித்து மட்டும் எதையும் செய்தால் போதும். யாரும் உன்னை ஒதுக்கி வைக்கவில்லை. அப்படியே ஒதுக்கி வைத்தால் என்ன? நான் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கிறானா? இல்லையே. உன் பிள்ளைகளை பற்றி கவலைப்படாதே. உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நீயே என் அன்பு பிள்ளையாக இருக்கும்போது உன் பிள்ளையை நான் பார்க்க மாட்டேனா? நான் எந்த நேரத்திலும் உன் பக்கத்தில் தான், உன்னோடு தான் இருப்பேன். அதை நீ உணராமல் எங்கு எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். முதலில் என்மேல் முழுமையாக நம்பிக்கை வச்சுக்கோ. உன் வாழ்க்கையின் எல்லை வரை உன்னை வழிநடத்தி நான் வந்து கொண்டே இருப்பேன். வழித்துணையாக இருப்பேன். கவலைப்படக்கூடாது. நீ விரும்புவதை விரைவில் பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் நிச்சயமாக உண்டாகும். இதில் சந்தேகமே வேண்டாம்.
ஒரு சில விஷயத்தில் சிக்கல் ஏற்படுகிறது என்று பயப்படாதே. அந்த சிக்கல்களையும் தீர்ப்பதற்கு நான் வழி சொல்லுவேன். உன் உழைப்பு எப்போதுமே வீண் போகாது. சின்ன சின்ன தடைகள் வந்து போனால் என்ன, அது உன்னை மெருகேற்ற என்று தெரிஞ்சுக்கோ. புதிது புதிதாக நீ நிறைய தெரிந்து கொள்வாய். அனுபவம் அப்படி இருக்கிறது உனக்கு. அனுபவத்தால் நிறைய கற்றுக்கோ. நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் மற்றவர்களை எப்படி முடிவெடுக்க அனுமதிப்பேன்? அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஆனால் இறுதி முடிவை எடுப்பது நான் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. எல்லாம் இழந்த பின்னும் முருகன் கைவிடவேன் என்று நினைத்தாயா? முருகன் கைவிட மாட்டேன். நான் உன்னை காத்து கொண்டுதான் இருப்பேன். எத்தனை மன அழுத்தம் இருந்தாலும் என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கணும். உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக சரி செய்து விடுவேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலிகளும் வேதனைகளும் உனக்கு நிரந்தரம் அல்ல தங்கமே. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தியை முழுவதுமாக அறிந்துள்ளேன். எவ்வளவு பக்தி என் பிள்ளைக்கு, என் மேல் எவ்வளவு நம்பிக்கை. என்னை வந்து தரிசனம் செய்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். பல அதிசயங்களை நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறேன். நீ என்னிடம் கேட்ட கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன். என் தரிசனம் பெற்று எப்படி உன் உள்ளம் குளிர்ந்ததோ அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தருகிறேன் என் தங்கமே. அதற்கான முயற்சியை முழு முயற்சியோடு செய்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் மனக்கலக்கம் இனி இருக்கக்கூடாது. உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி நிச்சயம் எல்லாம் நன்மை அடையும்படி நடக்கச் செய்வேன். ஓம் முருகா போற்றி போற்றி.